Hi friends, welcome back to Vismaya Kudil. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா யூஸ் ஆகுற மாதிரி ஒரு வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jeera water, cumin water, ஜீரக தண்ணி என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ அதனால அதை நம்ம வந்து குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன யூசஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம அந்த ஜீரக தண்ணியை வந்து எப்படி ரெடி பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு எனக்கு நல்ல வந்து அது பெனிஃபிட்டா இருந்தது. ஸோ அதை வந்து உங்களோடயும் ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுது. அதனாலதான் இந்த வீடியோ. ஸோ அந்த தண்ணி எப்படி ரெடி பண்றது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துடலாம். நான் பாத்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை போட போறேன். சில பேர் நல்ல தண்ணி வந்து தள தளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா ஜீரகத்தை போட்டு மூடி வச்சிடுவாங்க. நான் வந்து ஜீரகத்தையும் போட்டு கொதிக்க வைக்க போறேன். ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஜீரகத்தையும் போட்டு கொதிக்க வைக்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரமாவே அந்த கலர், அந்த ஜீரகத்துல உள்ள அந்த மெடிசன் எல்லாமே வந்து அந்த தண்ணியில இறங்கிடும். அதனாலதான் இந்த மாதிரி பண்றோம். இது பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இதை போட்டுட்டு கொதிக்க வைக்கிறப்ப அந்த ஜீரகம் வந்து மேலேயே தாங்க மிதந்துட்டு இருக்கும். அதனால நீங்க வந்து உள்ளெல்லாம் தள்ளி விடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே தள்ளி விட்டாலும் அது திரும்ப திரும்ப மேலே வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஜீரகமும் போட்டு கொதிக்க வைக்கிறதுனால அப்படியே நீங்க விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அது தானாவே உள்ள போறதை உங்களாலே வீடியோல பார்க்க முடியுது பாருங்க. ஸோ எல்லா ஜீரகமுமே வந்து கீழே கலெக்ட் ஆயிடும். நம்ம தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணியோ அப்படி வந்து நீங்க யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ண ஜீரக தண்ணி தாங்க இது. இதை வந்து நீங்க இந்த டயத்துல தான் குடிக்கணுங்கிறது கிடையாது. எந்த டயத்துல வேணாலும் நீங்க குடிக்கலாம். ஒவ்வொரு டயத்துல நம்ம குடிக்கிறப்பையும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுல சில முக்கியமான பெனிஃபிட்ஸை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அஜீரணம். நம்ம வந்து லேட் நைட் சாப்பிட்டாலோ இல்ல நம்ம பசிக்காம சாப்பிட்டாலோ பாத்தீங்கன்னா வயிறு வந்து ஒரு மாதிரி உப்புசமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பெரிய ட்ரபிளாவே இருக்கும். இந்த தண்ணியை குடிச்சோம் அப்படின்னா அது வந்து நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிடும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோவா இருக்குங்க. ஸோ ஸ்கின்ல எப்போதுமே க்ளோனஸ் இருந்தது அப்படின்னா சீக்கிரமா சுருக்கம் வரவே வராது. ஸோ இந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா ஸ்கின்னும் நல்லா வந்து ஷைன் ஆகும். அதை நானும் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமா தூக்கமின்மை. இப்ப வந்து நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ தூங்குறதுக்கும் ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி நல்ல ஒரு பெரிய கிளாஸ்ல வந்து இந்த ஜீரக தண்ணியை கொதிக்க வச்ச தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல தூக்கம் வரும். நாள் ஆக ஆக அந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து சரியாயிடும். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற ஃபுட்ல இப்ப நிறைய கெமிக்கல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஜீரக தண்ணி குடிச்சோம்னா யூரின் வழியாவோ ஸ்வெட் வழியாவோ வெளியில வந்துடும். ஸோ அதனால நல்ல பாடி வந்து பிரிஸ்கா ஃபீல் பண்ணுவீங்க நீங்களே. அப்புறம் இப்ப எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிளட்ல இருக்கிற ஆர்பிசி வந்து கம்மியா இருக்கிறதுனால தான் வந்து அந்த ரத்த சோகை ஏற்படுது. இந்த ஜீரக தண்ணி பாத்தீங்கன்னா அந்த ஆர்பிசி வந்து ஸ்டிமுலேட் ஆகிறத வந்து அதிகப்படுத்தும். ஸோ நாள் ஆக ஆக இதை நீங்க குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரத்த சோகை பிரச்சனை வந்து சரியாயிடும். நீங்க கொஞ்சம் ஆரோக்கியமான ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகுறப்ப நிறைய பேருக்கு சளி தொல்லை வரும். அந்த மாதிரி உள்ளவங்க காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல வந்து இந்த ஜீரக தண்ணியை குடிச்சாங்க அப்படின்னா நாள் ஆக ஆக அந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவாங்க.
இன்னொன்று ஒரு பெரிய டாபிக் அப்படின்னே சொல்லலாம். வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த ஜீரக தண்ணி அவ்வளோ உதவியா இருக்குங்க. அதை நான் பர்சனலா அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஸோ அதை பத்தி ஒரு வீடியோவே போடணும், அதை நான் லேட்டரா போடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஜீரக தண்ணியை குடிச்சு, அதாவது செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட ஃபுட்ல சேர்த்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Vismaya Kudil என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.